ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க. இருபத்தாறு இருபத்தி ஏழு.
ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
அதாவது ஒரு பந்தயத்துல ஓடுறவங்க எல்லாருமே வந்து எப்படியாவது பந்தயத்துல ஜெயிச்சிடணுங்கிற ஒரு நோக்கத்தோடு கூட ஓடுகிறார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில வாழக்கூடிய நமக்கு நம் வாழ்க்கையில ஒரு நோக்கம் வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் சபைக்கு வர்றவங்க வந்து இப்போ ஆகாயத்துல சிலம்பம் பண்ணா எதாவது அடிக்க முடியுமா? சும்மா அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க கம்பு வச்சுக்கிட்டுனா. ஏதாவது ஒன்று அடிக்கணும் அல்லது அடையணும். இப்போ ஃபுட்பால் டீம்ல வந்து கேம் விளையாடுறாங்கன்னா எப்படியாவது போய் எதிர் சைடில் கோல் அடித்து நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிம்பாங்க. நம்ம பக்கத்தில் கோல் விழுகாதபடிக்கு தடுத்துடணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து நாம் பாவத்தில் விழுந்துராதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்கிறது. பிசாசான ஒன்று எரிகிறதான அக்கினி ஆசிரங்களை எல்லாம் தடுத்து நம்ம பக்கத்துல பிசாசு கோல் அடிச்சிடாதபடி பார்க்கறது. அதுக்கு அடுத்தபடி என்னன்னா நம்ம போய் அவன் சைடில் கோல் அடிக்கிறது. இதே மாதிரிதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில ரெண்டு விதமான ரட்சிப்பு இருக்கு. சபைக்கு வர்றவங்க வந்து ஒரு நோக்கமே இல்லாம ஞாயிற்றுக்கிழமையான நம்ம சர்ச்சுக்கு போகணும், சபையில நம்ம கிறிஸ்தவங்களா பிறந்துட்டோம் அதனால பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், இல்லை சர்ச்சுக்கு போகணும், இப்படி வாழ்ந்தோம்னா நமக்கு வந்து ஒரு நோக்கமே இல்லாம ஆகாயத்துல சிலம்பம் பண்றது மாதிரி. அவர் அதைத்தான் சொல்றாரு, நம்மை அழைத்த தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆனா சபைக்கு வர்ற நமக்கு அந்த நோக்கம் இருக்காங்கிறத நம்ம நிதானித்து பார்க்கணும். நம்ம அழைத்த தேவனுடைய நோக்கம் என்ன? அருமையானவர்களே, பாவத்தில் இருக்கிற நாம பாவத்திலிருந்து மனம் திருந்தி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது இயேசு தன்னுடைய ரத்தத்தினால நமக்கு சம்பாதித்து கொடுத்த ரட்சிப்பு. இன்னொன்று என்னன்னா, பாவம் செய்யாது வாழ வேண்டும். அதுக்கு பேர் தான் வெற்றி வாழ்க்கை. ஆக ரெண்டு காரியம் இருக்கு. ஒண்ணு, செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு பெறணும். இன்னொன்று, பாவம் செய்யாதபடிக்கு இந்த பூமியில வாழணும். அதுதான் ஜெய வாழ்க்கை. அப்படின்னா விசுவாசத்தினால பாவ மன்னிப்பை பெற வேண்டும் என்பது அவசியம். அதுதான் ரட்சிப்புன்னு சொல்றோம். பாவம் செய்யாது வாழ வேண்டும் என்பது நம் லட்சியம். நம்ம லட்சியம் என்ன? பாவம் செய்யாது, அதாவது விட்டு வந்ததுல மறுபடியும் நம்ம போய் விழுந்துடக்கூடாதுங்கிறது லட்சியம். இந்த ரெண்டையுமே இயேசுதான் தருகிறார். பாருங்க, ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க. ரோமர் ஐந்து ஒன்பது பத்து.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
பாருங்க, அதுல ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய மரணத்தினாலே நாம் ஒப்புரவாக்கப்பட்டோம் அப்படின்னா மரணத்தினால ஒரு ரட்சிப்பு. அது என்னன்னா, நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தினால அல்லது அவருடைய ரத்தத்தினால நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது. அதனால இப்ப தேவனுக்கும் நமக்கும் உள்ளதான அந்த கேப், பகை மறைந்து அவரோடு கூட நாம் ஒன்றாக்கப்பட்டிருக்கிறோம், இசைவாக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் ஒப்புரவாக்கப்படுதல் போட்டிருக்கு, ரெக்கன்சிலியேஷன். தேவன் அங்கே இருக்கிறாரு, அவர் பரிசுத்தமான தேவன். பாவம் செய்தபடினால தேவனுக்கும் நமக்கு இடையில ஒரு இடைவெளி உண்டாயிடுச்சு, அவரோடு கூட ஐக்கியப்பட முடியல. அப்ப இயேசு தாமே அந்த தண்டனை ஏற்றுக்கொண்டு நமக்காக மரித்ததுனால நம் மரணத்தின் மூலமாக இயேசு நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கி விட்டார். இது ஒரு ரட்சிப்பு, மரணத்தினால உண்டாக்கக்கூடிய ரட்சிப்பு. அது என்னன்னா, பாவத்தின் தண்டனையிலிருந்து நமக்கு இயேசு விடுதலை தந்து விட்டார். தேவனுடைய கோபாக்கினையிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். தேவனோடு கூட இப்பொழுது ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். இது மரணத்தினால உண்டானது. அதுக்கு அடுத்து என்ன எழுதியிருக்கு பாருங்க, அவருடைய ஜீவனாலே ரட்சிப்பு, அது அதிக நிச்சயமாமேன்னு எழுதியிருக்கு. அவருடைய ஜீவன் நமக்குள்ள வந்ததுனால இப்பொழுது எனக்குள் வாழ்வது நான் அல்ல, இயேசுவே என்னில் ஜீவிக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் எனக்குள்ள வந்தபடினால இப்பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவியம் எனக்குள்ளிருந்து வெளிப்படுகிறது. அப்ப நான் ஏற்கனவே அடிமைத்தனத்துக்கு உட்பட்டிருந்ததான பாவங்களில் இருந்து நான் விடுதலையாகி பாவத்தில் விழாத ஒரு வாழ்க்கை வாழ்றேன் பாத்தீங்களா? இதுதான் ஜீவனாலே நமக்கு கிடைக்கக்கூடியதான ரட்சிப்பு. எனவே அருமையானவர்களே, இந்த ரெண்டு ரட்சிப்பை குறித்து நம்ம இயேசுவினுடைய நாமத்திலே அது இருக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வசனம் என்ன? இயேசு என்ன நாமத்திற்கு என்ன அர்த்தம்? தன் தனத்தின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ஒன்று நீக்குகிறார், அப்புறம் ரட்சிக்கிறார். இப்ப நீக்கிறதுனா என்னன்னா, தண்டனையிலிருந்து அல்லது நம் பாவத்தை நம்மை விட்டு நீக்கி விடுகிறார். அது பாவ மன்னிப்பு. இன்னொன்று என்ன அப்படின்னா, பாவத்தில் மறுபடியும் விழாதபடிக்கு நம்மை காக்கிறார். அதுக்கு பேரு தான் என்ன எழுதியிருக்கு? ரட்சிக்கிறார். ரட்சிக்கிறார்னா மீட்கிறார், விடுதலை ஆக்குகிறார். இதை யார் செய்கிறார்னா தேவனே செய்கிறார், இயேசுவின் மூலமா. அதை வந்து யூதா எழுதின நிருபம் இருபத்தி நாலாவது வசனத்துல வாசிக்கிறோம். யூதா இருபத்தி நாலு வாசிங்க. யூதா இருபத்தி நாலு.
வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவரும்.
Now all glory to God who is able to keep you from falling away.
ஒப்புரவாக்கப்பட்ட நாம் மறுபடியும் அவரை விட்டு தூரம் போய்விடாதபடி, விழுந்து போகாதபடி நம்மை காக்க அவரே வல்லவர். He will able, he is able to keep you from falling away and will bring you with great joy into his glorious presence without a single fault. ஒரு குறையும் இல்லாம அப்பழுக்கில்லாத பரிசுத்தவான்களாய் நம்மை நிறுத்துவதற்கு அவரே வல்லவராகவும் இருக்கிறார். இந்த ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அருமையானவர்களே, நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம பாவங்களை அறிக்கையிடுறோம், மன்னிப்பு பெறுறோம், மறுபடி பிறந்த உடனே இது எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்குது, ரட்சிக்கப்பட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலையும். அது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி என்னன்னா, மறுபடியும் பாவத்தில் விழாதபடிக்கு தேவன் நம்மை காக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. அதுக்கு முன்னாடி இருந்து கூட வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து கூட வாசிங்க.
உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை உன் அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன். நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியையும் புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
பாருங்க, இந்த பகுதியில மூன்று வார்த்தைகளை நான் உங்களுக்கு கோடிட்டு முக்கியப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று என்னன்னா, ஐந்தாம் வசனத்துல look how far you have fallen. ஆதியில நீங்க தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறதுல எவ்வளவு ஆர்வமா இருந்தீங்க. நம்ம வந்து ஏதாவது பாவம் செஞ்சுட்டா உடனே மன்னிப்பு கேட்க, மனம் வருந்த, ஆண்டவரே என்னை ரட்சிங்க, நான் அப்படி விழுந்து போட்டேன்னு சொல்ல, அதுதான் ஆதியில தேவனிடத்துல வச்சிருந்தேன் அன்பு. ஒருவனிடத்துல அன்பா இருந்தால் என்னுடைய கட்டளைகளை கை கொள்ளுவான். அதுதான் நம்ம வாசிக்கிறோம். அப்ப அதிலிருந்து நீ விழுந்தாய் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த நிலைமையிலிருந்து இப்பொழுது நீ வீழ்ச்சி அடைந்து விட்டாய், ஃபெயிலியர். நம்ம பகுதியில விழுந்துட்டோம், அந்த நிலைமையிலிருந்து விழுந்துட்டோம், வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். ஆனா அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப ரிப்பெண்ட். இப்ப என்ன சொல்றாரு? மனம் திரும்பு. அப்ப மனம் திரும்புதலுக்கு, பாவ மன்னிப்புக்கு ஏதுவாக மனம் திரும்புதல் ஆதியில உள்ள ஃபர்ஸ்ட் ரட்சிப்புக்கும் அதுதான் அவசியம். மனம் திரும்புதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை பைபிள்ல. அப்ப முதல்ல நம்ம பெற்ற அந்த ரட்சிப்பிற்கும் நான் மனம் திருந்தணும். ஆண்டவரே நான் பாவி, உடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க, எனக்கு பாவ மன்னிப்பை தாங்க, என்னை ரட்சிங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இது முதல் பகுதி. அதுக்கும் மனம் திரும்புதல் தான், விசுவாசம் தான். ரெண்டாவது பகுதி, இப்ப விழுந்துட்டோம் நம்ம. நிறைய பேர் வந்து நம்ம எடுத்த தீர்மானங்களை தோத்து போயிடுறோம். You fail.
இப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு? மனம் திரும்பு. இப்பொழுது என்ன சொல்றாரு? மனம் திரும்பு. அப்ப மனம் திரும்புதல்ங்கிறது நம்முடைய வாழ்க்கை ஃபுல்லாவுமே நடந்துகிட்டே இருக்கணும். இப்பொழுது நீ மனம் திரும்பு. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு? ஆதியில செய்த கிரியை செய். நீ எந்த நிலைமையிலிருந்து விழுந்தியோ அந்த நிலைமைக்கு மறுபடியும் நீ வந்து திருந்து. அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா பாருங்க, ஏழாவது வசனத்துல பின்பகுதியில ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ. அப்ப இந்த நீ திருந்தி மறுபடியும் பாவம் செய்யாது வாழ்றதுக்கு பேரு தான் என்னது? விக்டோரியஸ் லைஃப், வெற்றி. அதான் நான் சொன்னேன், வெற்றி நம் லட்சியம். பாவ மன்னிப்பு அல்லது ஆதி ரட்சிப்பு நமக்கு அவசியம், வெற்றி நம் லட்சியம். அப்ப லட்சியம் இல்லாம லக்கு இல்லாம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வர்றோம் போறோம், பைபிளை படிக்கிறோம், ஜெபம் பண்றோம், பாவம் செய்யறோம், மன்னிங்க ஆண்டவரேன்றோம், பாவம் செய்யறோம், மன்னிங்க ஆண்டவரேங்கிறோம். இதுக்கு பேர் ரட்சிப்பு அல்ல. ரட்சிப்பின் முழுமையில ரெண்டு படி இருக்கு. ஒன்று செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு பெறுவது, இரண்டாவது பாவம் செய்யாம வாழ்றதுக்குள்ள கிருபையை கேட்கறது. இந்த முதல் பகுதியும் கிருபையினாலதான், ரெண்டாவது பகுதியும் கிருபையினாலதான், ரெண்டுமே தேவனாலதான் ஆகும், நம்மளால முடியாது. இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு ஏழு சபைகளுக்கு எழுதக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒவ்வொரு பகுதியிலையும் ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோன்னு தான் முடியுது. அப்ப தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டம் என்னவென்றால் நாம் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்ப இந்த வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ரட்சிப்புல ரெண்டு பகுதின்னு சொன்னேன், அதுல முதல் பகுதியும் கிருபையினாலதான். பாருங்க, எபேசியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க. இந்த இடத்துல கிருபை என்பதற்கு இரக்கம் என்ற அர்த்தம். வாசிங்க, ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
உம் ஒன்பதாவது வசனம்.
ஒருவரும் மேன்மை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல.
ம்
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
போதும். பாருங்க, நாம் வந்து எந்த ஒரு நற்கிரியை செய்து அதனால ரட்சிக்கப்படவே முடியாது. முழுக்க முழுக்க நம்ம விசுவாசித்தோம், மனம் திரும்பினோம், ஆண்டவர் நமக்கு இலவசமா கிருபையினால, கிருபைன்னா என்ன அர்த்தம்னா இரக்கத்தினால, நம்முடைய பாவங்களை அவர் இரக்கத்தினால மன்னித்தார். நம்ம செஞ்ச எந்த நற்கிரியைகள் தான தர்மம் புண்ணியம் அதனால நமக்கு இந்த மன்னிப்பை தரவே இல்லை, இரக்கமா தந்தார். அதனாலதான் கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது கிரியையினால் உண்டானதும் அல்ல, முழுக்க முழுக்க தேவனுடைய இரக்கம். ஓகே, அப்புறம் பாவம் செய்யாத வாழ்றதுக்கு என்ன வேணும்? ரோமர் ஆறு பதினாலு. ரோமர் ஆறு பதினாலு.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
நியாயப்பிரமாணத்திற்கு சட்டதிட்டங்களுக்கு நீங்க கீழ்ப்படியல, இப்ப கிருபைக்கு கீழே இருக்கிறீங்க, அதனால பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நம்முடைய மூத்த சகோதரர் சகரியா பொன்னன் அவர்கள் இதுக்கு விளக்கம் சொல்லுவார். நல்லா சுத்தி மழை விழுந்துகிட்டு இருக்கு, நீங்க ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. சுத்தி மழை விழுந்துகிட்டு இருக்கும், ஆனா கொடையை பிடிக்கிற உங்க மேல என்ன செய்யாது, மழை விழுகாது. இதுதான் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருந்தால் பாவம் உங்களை மேற்கொள்ளாதுன்னு அர்த்தம். அப்ப கிருபை அப்படின்னா அதை எப்படி பெற்றுக்கொள்வது? இதுவும் கிருபை தான். அது கிருபையினால ரட்சிக்கப்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய இரக்கத்தினால பாவ மன்னிப்பை பெற்றோம். நாம எந்த கிரியையும் செய்யல. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷர் போலதான் நம்ம இருந்தோம். தேவனா இயேசுவே நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம், விசுவாசித்தோம். ஆண்டவரே என் பாவங்களை மன்னிங்க, நான் பாவி அப்படின்னு சொன்னோம். ஆண்டவர் நமக்கு மன்னித்தார், அவ்வளவுதான். இரக்கத்தினால நமக்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, தண்டனையிலிருந்து விடுதலை. ஓகே, இப்ப மறுபடியும் நம்ம அதே மாம்சத்துல வாழ்கிறபடினால மீண்டும் சோதிக்கப்படுகிறோம், மீண்டும் அதே பாவத்துல விழ முடியும். முதல்ல பாவம் செஞ்சோம், தெரிஞ்சே செஞ்சோம், வேணும்னே செஞ்சோம், திட்டம் போட்டு செஞ்சோம், கடவுளுக்கு பயப்படாம செஞ்சோம். ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்ப ஒரு தீர்மானம் எடுத்திருக்கோம். ஞானசானத்துக்காக பேசும்போது பிள்ளைகிட்ட எல்லாம் நான் போன வாரம் பேசினேன். உங்க மனசுல ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே நான் பாவி, என் பாவத்தை மன்னிங்க. ரெண்டாவது, நான் பாவம் செய்யாது வாழ விரும்புறேன், எனக்கு உதவி செய்யுங்க. விரும்புறியா? அதுதான் ரட்சிப்பிற்கு முக்கியமே. என்னன்னாக்கும், பாவம் செய்யாது வாழ நான் விரும்புறேன் ஆண்டவரே, இது வரைக்கும் நான் திட்டம் போட்டு பாவம் செஞ்சேன், இனிமே அப்படி செய்ய மாட்டேன், பாவம் செய்யாது வாழ விரும்புறேன், எனக்கு உதவி செய்யுங்க. இதுதான் நம்ம மனசுல எடுக்க வேண்டிய அடிப்படையான முக்கியமான தீர்மானம். நான் பாவம் செய்யாது வாழ விரும்புறேன். அது முடியாதுன்னு நிச்சயமா நமக்கும் தெரியும், தேவனுக்கும் தெரியும். ஏன்னா என்னையால உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப இதுக்கும் கிருபை தான் வேணும். கிருபைக்கு கீழே இருந்தா பாவம் உங்களை மேற்கொள்ளாது. கிருபைக்கு கீழே இல்லைன்னா பாவம் நம்மை மேற்கொண்டு விடும். அப்ப கிருபைனா என்ன? கிருபைனா என்னன்னு தெரியுமா? அந்த இடத்துல கிருபைனா இரக்கம், இந்த இடத்துல கிருபைனா பலன். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வரும் பொழுது, ஆக்ட்ஸ் ஒன்னு எட்டு, அப்போஸ்தலர் ஒன்னு எட்டுல வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். உன்னுடைய பலகீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும். அப்ப கிருபைக்கு அந்த இடத்துல என்ன அர்த்தம்? அவருடைய பலன், ஸ்ட்ரென்த், ஸ்ட்ரென்த், பவர். அப்ப இந்த இடத்துல பாவம் செய்யாது வாழ்வதற்கு என் ஆவியில ஒரு பலன் வேண்டி இருக்கு. அதை யாரு தர்றான்னா தேவன் தான் தர்றார். இந்த கிருபை எப்படின்னா, இது இலவசம் அல்ல, இது ஒரு விலைக்கிரையும் செலுத்தணும். இன்னைக்கு நிறைய பேர் இதை ஏற்கிறதே இல்லை. அது என்ன அப்படின்னா, யாருக்கு கிருபை தர்றாரு?
தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கிருபை தர்றார். யாக்கோபுல இருக்கு, பேதுருல எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு? தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். அப்ப இந்த கிருபை, பாவம் செய்யாத வாழக்கூடிய பலன் யாருக்கு தேவன் தர்றாருன்னா, யாரெல்லாம் தாழ்மையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு. இப்ப தாழ்மைன்னா என்ன அர்த்தம் பிரதர்? நம்ம எல்லாருக்குமே நிறைய வார்த்தைகளுக்கு வந்து நம்ம பொருள் தெரிய வேண்டியது. தாழ்மைன்னா என்ன? தாழ்மைன்னா என்னன்னா ரொம்ப மெதுவா பேசுறது, அல்ல சத்தம் போடாம பேசுறது, அப்படி பணிவா நடந்துக்கிறது, அது இல்லை. தாழ்மைன்னா என்ன அர்த்தம்னா, யாரெல்லாம் தேவையை உணர்ந்திருக்கிறார்களோ, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். Those who are humble in spirit are poor in spirit. மத்தேயு ஐந்து மூணுல வாசிக்கிறோம். யார் தாழ்மையா இருக்கிறாங்கன்னா என்னுடைய தேவையை உணர்ந்திருக்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறோம், எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று நீ சொன்னபடியினால் அப்படின்னா, you don't feel what is your need. உனக்கு என்ன தேவை என்பது உனக்கு தெரியல. தேவையை உணர்ந்த மனிதன் தான் தாழ்மையுள்ள மனிதன். தன் பலகீனத்தை, நான் எதுல பலகீனமானவன் என்று தெரிந்திருக்கிற மனுஷன் தான் தாழ்மையுள்ளவன். ஆண்டவரே இது என்னால முடியாது, எனக்கு உதவி தேவை என்று சொல்லுகிறவன் தான் தாழ்மையுள்ளவன். அப்ப ஆவியில எளிமை அல்ல தாழ்மைன்னு என்ன அர்த்தம்னாக்கும், என் தேவைகள் பூர்த்தி ஆகல, எனக்கு இன்னும் தேவை இருக்கு, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு தன் தேவையை உணர்ந்தவங்க மற்றவங்ககிட்ட கேட்பாங்க. தர்மம் வாங்குறவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு இல்லை, எனக்கு கொஞ்சம் கொடுங்க. அதே மாதிரிதான் ஆவியில நம்ம எளிமையா இருந்தோம்னா, என் தேவைக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு கேட்கிறோம். யார்கிட்ட கேட்கிறோம்? தேவன்கிட்ட கேட்கிறோம். என் ஆண்டவரே எனக்கு முடியல, நான் தீர்மானம் எடுத்துட்டு என்னால் இப்படி வாழ முடியல, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு பலன் தாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வோம் அப்படின்னா, நான் வந்து தோத்து போயிடுவேன் போல இருக்கு, ஐயோ எனக்கு உதவி செய்யுங்க. பிள்ளைகள் வந்து ஏதாவது ஒரு பயம் வந்துருச்சுன்னு என்ன செய்வாங்க, ஐயோ அப்பா அம்மான்னு கத்துறாங்கன்னு என்ன அர்த்தம்? கை நீட்டுவாங்க, என்னை பிடிச்சுக்குங்க, என்னை விட்டுறாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் விழுந்துருவேன் போல இருக்கு. அப்ப இப்படிதான் யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனே நான் பாவத்தில் விழாதபடி என்னை தாங்கும் என்ற கூக்குரல் உள்ளத்திலிருந்து எழும்புகிறதோ, என்னால முடியாது எனக்கு பலன் தாங்க, என்னால முடியாது எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கிறாங்களோ அவங்க தான் தாழ்மையுள்ளவங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய தேவையை உணர்ந்திருப்பார். எனக்கு தேவனுடைய தயவு இல்லைன்னா, உதவி இல்லைன்னா என்னால முடியாது. அப்ப அவங்களுக்கு தான் தேவன் என்ன செய்றாரு? கிருபை தருகிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை தருகிறார். பெருமை உள்ளவங்க வந்து யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. கொடுத்தா கூட என்ன சொல்லுவாங்க, நீ என்ன எனக்கு கொடுக்கறது, உன் இதெல்லாம் எனக்கு வேண்டாம். பெருமை உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா யாரிடத்துலயும் எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. I know it all, எனக்கு தெரியும் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னிக்கவும் மாட்டாங்க, மன்னிப்பு கேட்கவும் மாட்டாங்க. இவர்கள் தங்கள் தேவைகளை உணராதவர். இவர்களுக்கு தேவன் கிருபை தர மாட்டார். அப்ப அவங்களை என்ன செஞ்சிரும்? பாவம் மேற்கொண்டு. அப்ப ஃபெயிலியர் வர்றதுக்கான காரணம் என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம அடுத்து பார்ப்போம். அதுக்கடுத்து வெற்றி வாழ்க்கை, வெற்றி வாழ்க்கைன்னு சொன்னேன். வெற்றி வாழ்க்கைன்னா என்ன நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம என்னெல்லாம் விட்டு வந்தோமோ அதைத்தான் நம்ம தோல்விங்கிறோம். அதை மறுபடியும் செய்யாம இருக்கிறதுக்கு பேர் தான் வெற்றி வாழ்க்கை. அதுக்குள்ள ஒரு வசனத்தை நம்ம பார்ப்போம் பாருங்க. ஆண்டவர் எப்போதுமே நம்ம பாவத்துல பாவம் செய்யாம இருக்கிறத விரும்புறாருங்கிறத ஒரு வசனம் சொல்றேன். யோவான் எட்டு பதினொன்னு நீங்க படிச்சு பாருங்க. விபச்சாரத்துல பிடிபட்ட பெண்ணை வந்து கையும் மெய்யுமா பிடிச்சு கொண்டு வந்து மோசே அவனை கல்லெறித்து கொல்லும்படி சொல்லுகிறாள், நீர் என்ன சொல்கிறீர்னு கேட்டாங்க. ஆண்டவர் என்ன சொன்னாரு? உங்களில் முதல் இந்த பாவத்தை செய்யாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் சொன்னாரு. எல்லாரும் கல்லை போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்திரீ மட்டும் அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவள் வந்து தாழ்மையா இருந்தபடினால அப்படியே நின்றுட்டு இருக்கா. ஏன் அவளும் ஓடி இருக்கலாம்ல? அவள் பாவம் செய்ய விரும்பல. அவள் எந்த நிர்பந்தத்துக்கு பணிந்து இப்படி ஆனாலோ அல்லது என்னுடைய பிரச்சனையினால் ஆனாலோ நமக்கு தெரியாது. பாவம் செய்யறவங்க எல்லாருமே வந்து விரும்பி செய்யறது அல்ல. சூழ்நிலைகள் நிமித்தம் அல்லது அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது நிமித்தம் வேறு வழி இல்லாமல் பாவம் செய்யறவங்க. அந்த பெண் அப்படியே தான் நின்றுட்டு இருக்கா, ஓடல. எல்லாரும் ஓடிட்டாங்க, அவ ஓடி இருக்கலாம். அவர் குனிந்துதான் எழுதி கொண்டிருக்கிற ஆண்டவர். எங்கே நீ மட்டும் நிற்கிறாயே, மற்றவங்க எல்லாம் எங்க? உண்மையில் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனும் உண்மையில கல் எரியலையா? இல்ல ஆண்டவரே, நீ போ, நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன். நீ போ, இனி நானும் உன்னை நியாயம் தீர்க்க மாட்டேன், நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன். I won't condemn you, go sin no more. போ, இனி பாவம். அதுதான் நம்ம ஒவ்வொருத்தட்டையும் சொல்றாரு, போ, இனி பாவம் செய்யாதே. அப்ப நான் பாவத்துல விழுந்துட்டேன் அப்படின்னு ஆண்டவர் என்ன சொல்றாரு? மனம் திரும்பு, போ, இனி பாவம் செய்யாதே. மனம் திரும்பணும்னு தேவன் என்ன செய்றார்? நமக்கு மன்னிக்கிறார். அப்ப மன்னிக்கிறங்கிறது தேவனுடைய இரக்கம். பாவம் செய்யாது வாழ்வதற்கு நமக்கு பலன் தருகிறாரே, உதவி செய்கிறாரே, அது தேவன் நமக்கு கொடுக்கக்கூடியது பலன், ஸ்ட்ரென்த். அதுக்கு பேரும் கிரேஸ் தான். அப்ப முழுக்க முழுக்க தொடக்கம் முதல் முடிவு வரையும் தான் கிரேஸ் தான். என்ன அருமையானவர்களே, தேவனுடைய அந்த இரக்கம் இல்லாம நமக்கு மண் பாவ மன்னிப்பு கிடையாது. தேவனுடைய அவருடைய பலன் இல்லாம நம்மளால பாவம் செய்ய வாழவும் முடியாது. ரெண்டையுமே அவர் தான் செய்யணும். ஆனா முதல்ல வந்து நம்ம விசுவாசித்து கேட்டாலே கொடுத்துடுறாரு. ஆனா ரெண்டாவது வந்து தாழ்மையா உள்ளவர்களுக்கு தான் கொடுக்குறாரு. இதை விளங்கிக்கிடாம அதெல்லாம் வந்து கிருபையில ரட்சிக்கப்பட்டாச்சுன்னா, ஒன்ஸ் ரட்சிக்கப்பட்டா நீங்க ரட்சிப்பை இழக்கவே மாட்டீங்க. மனம் திரும்ப வேண்டியதில்லை, மறுபடியும் பாவம் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. ஒரு தடவை பண்ணிட்டு இல்லை, அப்புறம் ஏன் நீ மறுபடியும் விசுவாசம் இல்லாம திரும்ப திரும்ப பாவம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிற? அதெல்லாம் நீ எதிர்காலத்துல செய்யக்கூடிய பாவத்துக்கு சேர்த்தே ஆண்டவர் அந்த காலத்துல மன்னிச்சிட்டாரு. நீ இப்படி சொல்றவங்களா இருக்கிறாங்க. எனவே அருமையானவர்களே, நாம அந்த எண்டுக்கு போக வேண்டாம். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு ஐந்துல சொன்ன வார்த்தையில, நீ விழுந்து விட்டாய், ஆதி அன்பை இழந்து விட்டாய், ரைட்டு. அப்ப நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? இப்ப மனம் திரும்பு. மனம் திரும்பினா தேவன் மறுபடியும் அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு வர்றார்.
அப்ப என்ன சொல்றாருன்னா, பி விக்டோரியஸ். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்னு வசனத்தை வாசிங்க. வெற்றி வாழ்க்கைக்கு நான் விளக்கம் சொன்னேன், செஞ்ச பாவத்துல மறுபடியும் விழுந்துடக்கூடாதுங்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இருபது இருபத்தி ஒன்னு வாசிங்க.
அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
இதுக்கு என்ன அர்த்தம்? இதுதான் வெற்றின்னா என்ன சொல்றாரு? தீமை உன்னை மேற்கொள்ளக்கூடாது, தீமையை நீ என்ன செய்யணும்? நன்மையினால வெல்லு. உன்னுடைய சத்துரு, உன்னுடைய எதிரி பசியா இருந்தா நீ என்ன செய்ய? அதுல சந்தோஷப்படாத, அவனுக்கு போஜனம் கொடு. உனக்கு ஒருத்தன் தீமை செஞ்சா நீ அவனுக்கு நன்மை செய். நீ தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்னன்னா, நம்மை வெறுக்கிறவர்களிடத்துல அன்பு காட்டுறது தான் வெற்றி. என்னது? வெறுக்கிறவர்களை வெறுத்தால் அவனிடத்துல இருந்த விருப்பு வெறுப்பு என்னிடத்தில் வந்து விட்டது. அவன் வச்சிருக்கிற பந்து என் எல்கையில வந்து விழுந்துருச்சுன்னா அவன் கோல் அடிச்சிட்டான்னு அர்த்தம். அவனிடத்துல இருக்கிறது வெறுப்பு, என்னிடத்துல இருக்கிறது அன்பு. நான் அன்பு கூற நினைக்கிறேன், அவன் என்னை வெறுக்கிறான். இப்பொழுது அவனுக்கு இருக்கிற வெறுப்பு என் கோட்டுல தள்ளிட்டான், என் இருதயத்துல அந்த வெறுப்பு வந்துருச்சுன்னு சொன்னா அவன் ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். ஆனால் என்னுடைய அன்பு அவன் எல்கைக்கு போயிருச்சுன்னு சொன்னா யார் ஜெயிச்சிட்டா? என் பந்து இப்ப அவன் கோட்டுக்குள்ள போயிடுச்சு, யார் ஜெயிச்சிட்டா? நம்ம ஜெயிச்சிட்டோம். அப்ப தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்தால் வெற்றி. பைபிள் இங்க அப்படிதான் எழுதியிருக்கு, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அப்ப தீமைக்கு நன்மை செய்யறதா வெல்லு, வெறுப்புக்கு அன்பு காட்டுறதா ஜெயம். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, தீமை செய்யறவனுக்கு நன்மை செய், உன்னை வெறுக்கிறவனுக்கு உன் பகைவன் பகைவனிடத்துல நீ அன்பு காட்டு. அவன் உனக்கு தீமை செய்ய நினைச்சா நீ அவனுக்கு நன்மை செய்து விடு. அவன் உன்னை வெறுத்து உன்னை ஒதுக்க விரும்புகிறான், நீ அவனை அன்பு காட்டி அரவணைத்துக் கொள். இதுதான் தீமைக்கு நன்மை செய்யறது, இதுதான் ஜெயம். இப்ப ஆண்டவர் இப்படிதான் நினைக்கிறாரு. அவர் நாம் வந்து எப்படி அவர் நம்ம ஜெயித்தார்னா, நாம எல்லாரும் வந்து பாவிகளா இருந்தோம். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், பிந்தி அன்பு கூறல. நாம பிந்தி அன்பு கூர்ந்தோம், அவர் என்ன செஞ்சாரு? முந்தி அன்பு கூர்ந்தார். நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்கு பாடுபட்டதுனால நம்மேல் அவர் வைத்த அன்பு என்னதுன்னு தெரியுது. அப்ப வெற்றியினுடைய ஒரு பகுதியை நான் சொன்னேன், தீமைக்கு தீமை செய்யாம, பழிக்கு பழி வாங்காம தீமைக்கு நன்மை செய்யறது, நம்மை பகைக்கிறவர்களுக்கு அன்பு காட்டுறது, நமக்கு விரோதமா நமக்கு சாபம் போடுறவங்களுக்கு நம்ம வந்து சபிக்காம ஆசீர்வாதம் பண்றது. ஆசீர்வாதம்னா என்ன? நீ நல்லா இரு, நல்ல ஆண்டவரே அவரை ரட்சிங்க, அவர் அறியாமல் செய்யறாரு. இப்படிதான் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். தீமைக்கு எப்படி நன்மை செய்தார்? அவர் சிலுவையில் அறைந்தவர்களுக்கு கூட ஆண்டவர் ஆண்டவரே அவங்க அறியாம செய்யறாங்க மன்னிங்க. இதை சொல்றதெல்லாம் ஈஸி கிடையாது. இதுக்கு தான் நமக்கு தேவ பலன் வேண்டி இருக்கு. தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யறதுக்கு நமக்கு தேவனுடைய பலன் வேண்டி இருக்கு. நம்ம பகைக்கிறவரிடத்துல அன்பு காட்டுவதற்கு நமக்கு தேவனுடைய பலன் வேண்டி இருக்கு.
நமக்கு எதிராளியா தீமை செய்யறவங்களுக்கு மன்னிக்கிறதுக்கு நமக்கு தேவனுடைய பலன் வேண்டியிருக்கு. இல்லாட்டா நம்மளால முடியாது, இதெல்லாம் ஈஸியா செய்ய முடியாது. சொல்றது ஈஸி, தீமை செய்யறவர்களுக்கு நன்மை செய்யுங்கன்னாக்கும் கஷ்டம். தேவன் பலன் தந்தா தான் முடியும். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேண்டி இருக்கு. பரிசுத்த ஆவியானவருடைய பலன் நமக்கு வேண்டி இருக்கு.